நாட்டை பிளக்கும் மோடியை தட்டி கேட்க துப்பில்லாமல், தட்டி கேட்க துப்பில்லாமல் பல் இழிக்குது ஆணையம், பல் இழிக்குது ஆணையம். தேர்தல் என்பதும் வாக்கு என்பதும், தேர்தல் என்பதும் வாக்கு என்பதும் எங்கள் உரிமை, எங்கள் உரிமை, எங்கள் உரிமை, எங்கள் உரிமை.
தோழர், பல்வேறு மக்கள் இயக்கங்கள் சேர்ந்து இந்த கூட்டத்தை நடக்கிறீங்க, என்ன நோக்கம், என்ன காரணம்?
இன்றைக்கு மக்களுடைய ஒரு உச்சபட்ச ஜனநாயக நம்பிக்கையாக இருக்கக்கூடிய தேர்தல் இது வந்து இன்னைக்கு மக்களுக்கே வந்து ஒரு நம்பிக்கை இல்லாமல் போகக்கூடிய சூழ்நிலை தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கைகள் வந்து ஒரு ஒரு முறையும் அப்படிதான் இருக்குது. மோடியினுடைய எந்த ஒரு வெறுப்பு பேச்சாக இருந்தாலும், இஸ்லாமியர் மீதான அவருடைய பேச்சாக இருந்தாலும், தேர்தல் ஆணையத்திட்ட எத்தனை முறை புகார் கொடுத்தாலும் அது வந்து தேர்தல் ஆணையம் வந்து இன்னைக்கு இவர் தானே இருக்காரு இல்லையா, அது மாதிரி தேர்தல் ஆணையமே ரொம்ப நாளாக தானம் பண்ணிட்டு இருக்கு. இந்த ஆளுங்கட்சியினுடைய ஒரு ஊதுகோலாக தேர்தல் ஆணையம் வந்து இருந்துகிட்டு இருக்கிறது. ஓட்டுகள் வந்து பல இடங்கள்ல வந்து லட்சக்கணக்கான ஓட்டுகள் திடீர்னு கூடுது. அது ஏன்னு கேட்டால் அதுக்கான விவரங்களை வந்து தரது கிடையாது. modi இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டை நோக்கி வந்திருக்கிறாரு. தமிழ்நாட்டில் பல முறை நம்ம கேட்டோம், எந்த ஒரு நிவாரணமோ எந்த ஒரு உதவியோ மத்திய அரசினால கொடுக்கப்படல. ஆனால் தமிழ்நாட்டு மக்களை வந்து இன்னைக்கு வந்து இங்கே வந்து 10 வருஷமா சும்மா இருந்தாரு. அதே மாதிரி இப்போ வந்து 2 நாள் சும்மா இருக்க போறாரு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் மக்கள் இன்னைக்கு வந்து இந்த இவிஎம் மிஷின் மேலேயும் இந்த தேர்தல் ஆணையத்தின் மேலேயும் இந்த ஜனநாயகத்தின் மீதும் வந்து மக்கள் வந்து நம்பிக்கை இல்லாமல் ஒரு சூழ்நிலை உருவாயிருக்குது. அதனால modi வந்து எந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு மக்கள்கிட்ட வெறுப்பு இருக்குன்னு நமக்கு தெரியுது. ஆனா ஓட்டுடைய இந்த விஷயம் வந்து தேர்தல் ஆணையம் எப்படி நடந்து கொள்ள போகுது அப்படின்ற பயம் வந்து பொதுமக்களுக்கும் இருக்கு, எங்களை போன்ற இயக்கங்களுக்கு இருக்கு. அதனால அந்த மக்கள் மத்தியிலே இதை வந்து கொண்டு சேர்க்கணுன்றதுக்காக இந்த பிரச்சாரத்தை அனைத்து இயக்கங்களும் சேர்ந்து இன்றைக்கு நாங்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
தேர்தல் ஆணையம் என்பது நேர்மையாக செயல்பட வேண்டும். அது இத்தனை காலகட்டத்தில் எவ்வளோ மால் பிராக்டிஸ் சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம சிறிய அளவில் நம்ம பார்த்துருப்போம். அந்த காலத்துலேருந்து இந்த கள்ள ஓட்டு போடுறது, இது பண்றது அப்படிங்கிற அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து அது நம்ம சமுதாயத்துல வந்து சின்ன சின்ன விஷயம் வந்து பரவலாக இருக்கக்கூடிய விஷயம்தான். ஆனா அதெல்லாம் அங்கங்க லோக்கல்ல இருக்கிற யாரோ ஒரு சிலர் பண்றது. ஆனா தேர்தல் ஆணையத்தின் மீது ஒரு நம்பகத்தன்மை இருப்பதால் தான் இத்தனை மக்கள் வந்து ஓட்டு போடுறாங்க. அந்த நம்பகத்தன்மை இல்லை அப்படின்னா இந்த தேர்தலில் ஓட்டு போடுற அந்த முறைக்கே வந்து அர்த்தம் இல்லாம ஆயிடுது இல்லைங்களா? அப்போ அந்த நம்பகத்தன்மை என்பது கடந்த காலங்களில் எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் சரி, ஏன் இதே பாஜக வந்து இதற்கு முன்பு வாஜ்பாய் ஆட்சி இல்லை அந்த மாதிரி இருந்தாலும் சரி, எந்த கட்சி ஆட்சியில் வந்தாலும் அந்த தேர்தல் ஆணையத்தோட நம்பகத்தன்மை மட்டும் கேள்விக்குட்படுத்தாத வகையில அவருடைய செயல்பாடுகள் இருந்திருக்கு கடந்த காலங்கள்ல. அங்கங்க சில சில தவறுகள் நடந்தா கூட. ஆனா முதல் தடவையா வந்து இப்ப என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேர்தல் ஆணையமே பாஜகவுடைய ஒரு விங் மாதிரி செயல்பட ஆரம்பிக்குது. இது வரலாற்றுல நம்ம அத்தனை பேர் வந்து இந்தியாவுடைய சுதந்திரத்துக்காக போராடினதா சொல்றாங்க, இவ்வளவு பேர் வந்து போராடி ரத்த சிந்தி சுதந்திரம் வாங்கிட்டதா சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ஒரு ஜனநாயகமே இந்த நாட்டுல இருக்குமா அப்படிங்கிற அந்த கேள்விக்குரிய வந்து இந்த விஷயம் வந்து ஏற்படுத்துது.
கடைசியா modi தேர்தல் ஆணையத்தை கடைசி ஆயுதமா?
ஆமா, அவர் அதை கடைசி ஆயுதம்னு சொல்றதை விட அதுதான் முக்கியமான ஆயுதமாவே அவர் நினைக்கிறாரு. அதனாலதான் இதுக்கான சட்ட திருத்தத்தை அதனாலதான் முன்கூட்டியே பண்ணிட்டாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ சில மாதங்களுக்கு முன்பு ஒரு சம்பவம் நடந்தது. நம்முடைய இந்திய நாடாளுமன்ற, டெல்லி நாடாளுமன்றத்துல பாஜக எம்பி, கர்நாடக எம்பி ஒருத்தர்கிட்ட ஒரு ஸ்லிப், பெர்மிஷன் ஸ்லிப் வாங்கிட்டு உள்ள போயிட்டு கொஞ்சம் பேர் அந்த புகை குண்டுகள்லாம் வந்து வீசினாங்க. அது வந்து பத்திரிகையில எல்லாம் செய்தியா வந்து தினமலர் மாதிரியான பாஜக ஆதரவு பத்திரிகைகள்ல வண்ண வண்ண புகை குப்பிகளை வீசினார்கள்னு சொல்லிட்டு அந்த அது குண்டுன்னு கூட சொல்ல அவங்க மனசுக்கு வரல. அந்த அளவுக்கு ஒரு ப்ரோ பிஜேபி ஸ்டாண்ட்ல சில பத்திரிகைகள்லாம் அநியாயமெல்லாம் எழுதுனாங்க. அப்ப அதெல்லாம் தாண்டி அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் அது எப்படி இந்த மாதிரி பாதுகாப்பு அச்சுறுத்தலோட, அதுவும் நம்ம நாடாளுமன்றத்திலே இந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருந்ததுன்னா அப்போ மக்களோட பாதுகாப்பை எப்படி வந்து நம்ம உறுதிப்படுத்த முடியும்? அந்த கேள்வியை எழுப்பி அமளியில வந்து நம்ம எதிர்கட்சி எம்பிக்கள்லாம் வந்து ஏற்பட்டாங்க. அந்த நாடாளுமன்ற வளாகத்திலேயே வந்து அமளியில ஈடுபட்டாங்க. அப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்திய வரலாற்றிலேயே முதல் தடவையா 144 எம்பிகளை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ இதுவே அந்த அளவுக்கு ஒரு ஜனநாயக விரோத ஒரு செயலை வந்து பாஜக செஞ்சிருக்கு. செஞ்சுட்டு அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, முக்கியமான ஒரு 3 சட்ட திருத்தத்தை அங்க கொண்டு வந்துட்டாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, அதுல ஒண்ணுதான் முக்கியமா இந்த தேர்தல் ஆணையம் ரிலேட்டடான ஒரு சட்டத்திட்டம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ தேர்தல் இதுக்கு முன்னாடி தேர்தல் ஆணையர், தலைமை தேர்தல் ஆணையரை வந்து, அதாவது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த தலைமை தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு வந்து 3 பேர் தான் வந்து சேர்ந்து தேர்ந்தெடுப்பாங்க. அது யார் யாருன்னு பாத்தீங்கன்னா, நம்ம உச்ச நீதிமன்ற நீதிபதி, அதுக்கப்புறம் எதிர்கட்சி சார்பா ஒரு ரெப்ரசன்டேட்டிவ், எதிர்கட்சி தலைவர் மாதிரி, அதே மாதிரி பிரதமர், அதோடைய பிரதமர். அப்போ அது வந்து ஒரு கொஞ்சம் பேலன்ஸ்டா இருக்கு. இப்ப நீதிபதி அப்படிங்கிறவர் வந்து ஆளுங்கட்சியாவும் சேர்த்துக்க முடியாது, எதிர்கட்சியாவும் சேர்த்துக்க முடியாது. அதனால அவர் வந்து ஒரு நியூட்ரல்னு வச்சுப்போம். அப்ப மீதி 2 உறுப்பினர்கள் யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஆளுங்கட்சியில இருந்து ஒருத்தர், எதிர்கட்சியில ஒருத்தர். அப்படி ஒரு பேலன்ஸ் வந்து முன்னாடி இருந்தது. அந்த பேலன்ஸ் வந்து இப்ப உடைச்சிட்டாங்க. அந்த சட்ட திருத்தம் பண்ணி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அதுல நீதிபதியோட பவரை வந்து எடுத்துட்டு அதுக்கு பதிலா ஒரு ஆளுங்கட்சி அமைச்சர் வந்து அந்த 3 பேருக்குள்ள சேர்த்துட்டாங்க. அப்ப இப்போ தேர்தல் ஆணையரா தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் வந்து எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, பிரதமர், அதுக்கப்புறம் ஆளுங்கட்சி அமைச்சர், அதுக்கப்புறம் எதிர்கட்சி, 3 பேர். அப்போ இது 2:1 ரேஷியோ மாறிடுது இல்லையா? அப்போ பாஜக வந்து தரப்புல இருந்து 2 பேரும், எதிர்த்தரப்பு காங்கிரஸ் தரப்புல இருந்து ஒருத்தர் சேர்ந்து எப்படி வந்து ஒரு சரியான தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்க முடியும்? ஒரு ஆளுங்கட்சிக்கு சார்பான ஒரு தேர்தல் ஆணையரை தானே தேர்ந்தெடுக்க முடியும். அந்த சூட்சமத்தை வந்து அப்பவே அவங்க பண்ணிட்டாங்க. அப்படி அதை அப்ப அதனாலதான் சொன்ன முதல் ஆயுதமாகவே இந்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு முதல் ஆயுதமாகவே அவர்கள் நம்பி இருப்பது இந்த தடவை தேர்தல் ஆணையம், அதுதான் நம்பி இருக்கிறாங்க. இப்ப இது வந்து ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கக்கூடிய வகையில மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தினாலதான் இந்த போராட்டத்தை வந்து நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
மக்களின் தீர்ப்பை திருடாதே. தேர்தல் ஆணையம், modi அரசாங்கம் வந்து வெயில்ல கால் கடுக்க ஓட்டு போட்ட மக்களுடைய வாக்குகளை திருடுறதுக்கு முயற்சி பண்றாங்க.
எந்த அடிப்படையில மக்களுடைய வாக்கு திருடுறாங்கன்னு நீங்க சொல்றீங்க?
ஏதோ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, நேர்மையான தேர்தல், ஒரு வாட்டி ஓட்டு போட்டோம்னா மை தடவி விடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உத்தரப்பிரதேசத்துல என்ன நடந்தது? ஒரு இளைஞர் வாக்குச்சாவடிக்கு சென்று ஓட்டு போடுறாரு. ஒரு முறை கிடையாது, 8 முறை தாமரை சின்னத்துல குத்தி ஓட்டு போறாரு. இன்னொரு இடத்துல இஸ்லாமிய மக்கள் வாக்காளர் அட்டை வச்சிருக்காங்க. வாக்குச்சாவடிக்கு உள்ள போனா போலீஸ் வைத்துக் கொண்டு விரட்டி அடிக்கிறாங்க. இது நமக்கு தெரிஞ்சது 2 இடம், இன்னும் தெரியாம இன்னும் பல இடங்கள் இருக்குது. இன்னும் சொல்ல போனா 4 கட்ட தேர்தல் நடந்து முடிஞ்ச பிறகு அப்ப அறிவிச்ச வாக்குக்கும் அதுக்கு பிறகு அறிவிச்ச வாக்குக்கும் பார்த்தீங்கன்னா 1 கோடி வாக்கு வித்தியாசம் அதிகமா இருக்குது. அப்ப இந்த வாக்கு எப்படி அதிகமா வச்சு இந்த விவரத்தை கேட்கறதுக்கு தான் 17C form கேட்கறாங்க. இதெல்லாம் சொல்ல முடியாதுன்னு சொல்றாங்க. அப்ப இதனுடைய உள்ளடி நோக்கம் என்னன்னா, தேர்தல் ஆணையம் வந்து மோடிக்கு வந்து ஆதரவாக செயல்பட்டு இந்த தீர்ப்பை, மக்களுடைய தீர்ப்பை வந்து திருடி மீண்டும் ஆட்சிக்கு கொண்டு வரதுக்காக முயற்சி பண்றாங்க. அந்த முயற்சியினுடைய ஒரு கட்டம் தான் தேர்தல் ஆணையம் வந்து மோடிக்கு வந்து ஆதரவாக செயல்படுது. உச்ச நீதிமன்றம் அவங்களுக்கு துணை போகுது.
இந்த ஜனநாயக தேர்தல் மிக பிரம்மாண்டமா சிறப்பா நடந்துச்சு.
அங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் எல்லாருக்கும் வேலை நின்று போச்சு.
மக்கள் எல்லாருமே நல்ல முறையில வாக்களிச்சாங்க.
வேனல் காலத்துல மீன் பிடிக்க போக கூடாதுன்ட்டாங்க.
ஆனா பாத்தீங்கன்னா அவங்க என்ன சொன்னாங்க, பர்சன்டேஜ் சொன்னாங்க, 100% 55 தான் ஃபோல்ட் ஆகுதுன்னு.
கடைகள் அவ்வளவு மூடப்பட்டு விட்டது.
அதுக்கப்புறம் பார்த்தா கவுண்டிங்ல 1 கோடிக்கு மேல ஓட்டு வந்து டிஃப்ரெண்ட் வருது.
நாளைதான் கடைசி கட்ட தேர்தல் நடக்குது 53 தொகுதிகள்.
நேர்மையா நடத்துற தேர்தல் ஆணையம் இவ்வளவு 1 கோடி வந்திருக்குது, அதை பத்தி எதுவும் சொல்ல மாட்டேங்குது.
அது வரைக்கும் தேர்தல் விதிகள் வேட்பாளர்களுக்கு பொருந்தும்.
நீதிமன்றமா இருக்கட்டும் மற்ற எதுவுமே அதை கொஸ்டின் பண்ண மாட்டேங்குது.
நாளை வாரணாசியில் போட்டியிடக்கூடிய narendra modi அவர்கள் அவர் இன்றைக்கு தியானம் செய்கிறார்கள் என்ற பெயரில் இந்தியா முழுவதும்
மற்ற எல்லா கட்சியும் தேர்தலோட விதிமுறையை ஃபாலோ பண்ண சொல்லுது. ஆனா பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அந்த எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க. அவங்க என்ன வேணா செய்யலான்ற மாதிரி
ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க நினைக்கிறீங்க?
ஊடகங்கள் மூலமாக ஒரு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறது.
அவங்க பவர்ல இருக்கிறாங்க.
அதை தேர்தல் ஆணையம் கண்டுகொள்ளவில்லை.
எல்லாமே அவங்க கண்ட்ரோல்ல இருக்கு. நீதிமன்றமா இருக்கட்டும், ஊடகமா இருக்கட்டும், அப்ப சிபிஐ, ஐடி எல்லாமே
ஏராளமான புகார்கள் கொடுக்கப்பட்டன.
ஆனா இப்ப சப்போஸ் ஆட்சி மாற்றம் நடந்துட்டா பிஜேபி ஆட்சி இருக்காது, பவர் இருக்காது.
இதுவரை வரலாற்றில் எப்போதும் இல்லாத அளவுக்கு தேர்தல்
அப்ப நான் நடவடிக்கை எடுக்கலாம்ல அந்த நம்பிக்கையில.
அவங்க அதுதான் பயப்படுறாங்க.
ஆணையம்
அவங்க சர்வாதிகார போக்கு மாதிரி ஆயிட்டாங்க. மக்கள் ஜனநாயகம்னா என்ன பண்ணும்?
தன்னுடைய கடமையிலிருந்து முழுமையாக விலகி நிற்கிறது.
மக்கள் என்ன, அவங்க மக்கள் தேர்ந்தெடுத்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருந்தா ஓகே, ஓட்டு போடலன்னா அவங்க பதவி விலகி போகணும்ல.
IAS அதிகாரிகளாக இருந்து ஓய்வு பெற்ற 105 அதிகாரிகள் அவங்க தேர்தல் அதிகாரிகளாக, தலைமை தேர்தல் அதிகாரிகளாக செயல்பட்டவர்.
இப்ப ராஜா மாதிரி அவர் modi வந்து தன்னை கற்பனை பண்ணிக்கிறார். இந்த பதவி விட்டு அவர் போகணுன்றது இந்த பதவிக்காக என்ன வேணா செய்யணுன்ற மாதிரி இருக்கிறாங்க. அதை கண்டிச்சுதான் இந்த ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. அதுல நாங்க கலந்து.
மக்கள் வந்து modi மீது பயங்கர வெறுப்புல இருக்கிறாங்க, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இன்னும் சொல்ல போனா அவர்கள் 10 ஆண்டுகால ஆட்சியில செஞ்ச விஷயங்கள், பண மதிப்பு மாற்றம், GST கொண்டு வந்தது. இதனால பண மதிப்பு மாற்றம் நிறைய பேர் பேங்க் முன்னாடி நின்று கால் கடக்க நின்று செத்தாங்க. GST கொண்டு வந்து லட்சக்கணக்கான சிறு தொழில்கள் மூடப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் கிடையாது. இது போன்ற பல விஷயங்கள் சொல்லிக்கினே போலாம். இவர் கொண்டு வந்த ஒவ்வொரு திட்டமும் மக்களுக்கு எதிரான திட்டம் தான். இப்ப அவங்க மக்களை நம்பியெல்லாம் கிடையாது. இப்ப எப்படியாவது குறுக்கு வழியில இடி, சிபிஐ, இதெல்லாம் தேர்தல் ஆணையம், உச்ச நீதிமன்றம் எல்லா இடங்களும் அவங்களுடைய ஆட்களை நிரப்பி வச்சுட்டாங்க. அதன் மூலியமா எப்படியாவது அந்த EVM voting machine இதெல்லாம் நம்பிதான் அவங்க இருக்கிறாங்களே தவிர மக்களை நம்பியெல்லாம் இந்த modi அரசாங்கம் கிடையவே கிடையாது. மோடியினுடைய கட்சியும் கிடையாது.
இப்போ 2047 தான் வந்து வளர்ச்சி அடைந்த இந்தியாவாகட்டும் அப்படின்னு சொல்றாரு. 1000 வருஷம் கனவு இருக்குன்னு சொல்றாரு. அதை வந்து ஹிட்லர் கூட ஒப்பிட்டு பேசுறதை நம்மளால பார்க்க முடியும்.
பார்க்க முடியாது. ஆமா,
இந்த மாதிரியான கருத்துக்கள் நம்ம இப்போ டெவலப் பண்ணாம 47 நாங்கள் டெவலப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றது.
இல்ல ஆனா அவங்க ஆரம்பத்துல என்ன சொன்னாங்க, modi வந்து நாங்க வந்தோடனே நாங்க கருப்பு பணத்தை ஒழிச்சிருவோம், எல்லாருக்கும் 5 லட்சம் பணம் 15 லட்சம் பணம் போடுவோம் உங்க அக்கௌண்ட்ல, ஏழையே இந்த நாட்டுல இருக்க மாட்டான், இந்தியாவை நாங்க வல்லரசு ஆக்கிட்டோம், ராணுவத்துல வந்து நாங்க லடாக்கை வந்து அங்க பிடிச்சிட்டோம், இந்தியாவை ராணுவத்தை பத்தி இப்போ உலக நாடு பயப்படுது, இப்படிலாம் இவங்க பொய்யான வாக்குறுதி எதுவுமே கிடையாது. ஆனா எல்லாத்தையும் பொய்யான வாக்குறுதியை மக்கள்கிட்ட கொடுத்து எதுவுமே செய்யல. ஆனா இப்போ வந்து இப்ப திருப்பி 47 வருஷம் அதான் நாங்க வந்து இதை சரி பண்ண முடியக்கூடிய திட்டத்தை வந்து மக்கள் நம்ப மாட்டாங்க. இந்த 5 ஆண்டுல என்ன செஞ்ச அதை சொல்லு. எந்த ஒரு அரசாங்கம் என்ன செய்யும், நாங்க இதெல்லாம் செஞ்சிருக்கோம், மக்கள்கிட்ட எப்படி ஓட்டு கேட்பாங்க, நாங்க இதெல்லாம் செஞ்சிருக்கோம், இதை செய்ய போறோம் அப்படின்றத ஓட்டு கேட்பாங்க. ஆனா நீங்க செஞ்சதை ஒண்ணு கூட சொல்லி, என்ன செஞ்சார் 10 ஆண்டுல modi, எதுவுமே சொல்லி, அப்ப மக்கள் வந்து எப்படி இதை ஏத்துப்பாங்க? இன்னைக்கு நாளைக்கு என் வாழ்க்கையில என்னன்றதை மக்கள் பார்ப்பான், நாளைக்கு என்ன சோறு இருக்குதான்னு தானே பார்ப்பான். நீ 47 வந்து நான் வந்து பண்ணுவேன்னா அதை விட்டு மக்கள் நான் அப்படியே செத்தா நிற்கிறேன். இன்னைக்கு ஏழைப்பாழைகள்லாம் இன்னைக்கு வந்து நடு ரோட்ல நிற்கிறான், ஒரு உணவு கஷ்டப்படுறான். யூபில இருந்து இங்கேருந்து பீகார்ல இருந்து இங்க வந்து வேலை செஞ்சு எவ்வளவு பேரை நம்ம பாக்குறோம். அப்ப மக்களுக்கு வந்து அன்றாட இன்றைய மக்களுடைய வாழ்வாதாரமே இன்னைக்கு பிரச்சனை ஆகுது. நீ இந்தியா வல்லரசாக்கு அப்புறம் ஆக்கு சோத்துக்கு கேஸ் வந்து வாங்க முடியுதா? 1200 ரூபாய் கேஸ் வெளியே ஆக்கிட்ட, பெட்ரோல் வெளியே ஆக்கிட்ட, இது அடிப்படை அத்தியாவசிய பொருள் விலைகளே இன்னைக்கு வந்து மக்கள் வாழ்வாதாரத்துக்கே பிரச்சனையா இருக்கிற நேரத்துல நீ இந்தியா ஒண்ணு 47 வருஷம் கழிச்சு நீ ஆகணும், எவன் உன்னை நம்பி ஓட்டு போடுவான்? அப்ப நீங்க மக்கள் பாக்குறாங்க, இந்த 10 ஆண்டு கால மக்கள் பாக்குறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் எப்பயுமே தெளிவா இருக்கிறாங்க. ஏன்னா போன ஆண்டு நம்ம 39 இடத்துல ஜெயிச்சோம். தமிழ்நாட்டுல மக்கள் புறக்கணிச்சாங்க, பிஜேபி புறக்கணிச்சாங்க, இந்த வாட்டி புறக்கணிப்பாங்க. ஆனா இந்த வாட்டி நார்த்லயும் அதே மாதிரியான ரிசல்ட் வரும்ன்றதை வந்து எல்லா பெரிய ஊடகங்களாளர்கள் பெரிய ஊடகங்கள்லாம் வந்து சொல்லுது. மாறுன்றது நம்பிக்கை. மக்கள் கண்டிப்பா இந்த மாதிரியான சர்வாதிகாரிகளை தூக்கி எறிவாங்கன்றது நிச்சயம்.
அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இயக்கங்கள் செயல்படுறதை கொஞ்சம் பார்க்க முடியுது, ஒன்றிணைதல் பார்க்க முடியுது. இதே மாதிரியான ஒரு ஒன்றிணைதல் வந்து இந்தியா முழுக்க இருக்குன்னு எதிர்பார்க்கலாம்.
இல்லையே, அதுதான் பிரச்சனையே. இப்போ பிரச்சனை நம்மளன்னா நம்மள மாதிரியான ஒரு அவேர்னஸ், இந்த மாதிரியான இயக்கங்கள், ஒரு முற்போக்கு இயக்கங்கள், பகுத்தறிவு இயக்கங்கள், பெரியார் இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், இப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி இங்க இயங்குறோம் இல்லையா? இந்த மாதிரி ஒரு மூவ்மெண்ட் வட இந்தியாவில இல்லை. இப்போ மக்கள்கிட்ட போய் ஒரு அவேர்னஸ் பண்றது கூட அங்க வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகளை சொல்றது கூட அங்க இல்லாததான் இந்த நம்மளுக்கு இந்த நிலைமையே. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா யூபி, மத்திய பிரதேச, பீகார் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா யூபில 80 தொகுதி, அவங்களுக்கு 80 தொகுதி அவன் அங்கதான் அவன் சேலஞ்ச் அவங்களுக்கு வந்து அடிச்சிடறாங்க அவங்க. அதே மாதிரி மத்திய பிரதேசத்துல, அதே மாதிரி பீகார்ல, இந்த மூணு மூணு ஸ்டேட்ல ஜெயிச்சாலே அவன் 200 250 தொகுதி வந்துடுறான். இப்போ நீ அந்த அந்த அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு மூவ்மெண்ட் இல்லை. ரெண்டாவது அந்த மாதிரி வந்தவங்களை இந்த மாதிரி முற்போக்கா இருக்கிறவங்க நீங்க பார்த்துருவோம், கடந்த காலங்களில் எவ்வளவு பேர் கொலை பண்ணியிருக்காங்க நம்ம பார்த்துருக்கோம். அப்படி 1-2 பேர் வந்தாங்கன்னு சொன்னா கூட கௌரி லங்கேஷ், அதே மாதிரி தபோல்கர், இந்த மாதிரியான பகுத்தறிவு சொல்றவங்கள, கருத்து சொல்றவங்களையே கொலை பண்றக்கூடிய ஒரு பாசிசத்துடைய உச்சம் தான் பார்த்தோம் நம்ம. ஆனா தமிழ்நாட்டில் அந்த மாதிரியான இவங்களால நேரடியாக கொலை பண்ண முடியல. ஆனா எல்லா இடங்களையும் கொலை பண்றாங்க, அந்த மாதிரி வரக்கூடிய முற்போக்கு இயக்கங்களை கொலை பண்றாங்க. அதனால அந்த மாதிரியான மூவ்மெண்ட் இன்னைக்கு வந்து ஆனா தமிழ்நாட்டை வந்து இன்னைக்கு ஃபாலோ பண்றாங்க. இன்னைக்கு rahul gandhi வந்து ஊத்தில போனா தமிழ்நாட்டை பத்தி தான் பேசுறாங்க, பீகார்லயும் பேசுறாங்க, வட இந்தியாவே எல்லாமே இன்னைக்கு தமிழ்நாட்டை ஒரு ஃபாலோ பண்ற மாதிரியான ஒரு இடத்துக்கு இன்னைக்கு வந்திருக்காங்க. முன்மாதிரியா தமிழ்நாட்டை பாக்குறாங்க.
rahul gandhi எங்க போனாலும் தமிழ்நாட்டை உயர்த்தி பேசுறாரு, எங்க போனாலும் பேசுறாரு. அப்போ இந்த மாதிரியான ஒரு மூவ்மெண்ட் அங்க வர்றதுக்கான நம்மளும் முயற்சி எடுக்கணும். எடுக்க அதுக்கான இந்த மாதிரியான அமைப்புகள் அங்க இருக்கக்கூடிய கட்டுறதுக்கான வேலைகளை செஞ்சு மக்களை வந்து நம்ம ஸ்ட்ராங்கா உருவாக்கணுன்றது தான் நம்மளுடைய வேலையா இருக்கு.
மூன்றாம் ஆண்டு ஆட்சி அமைப்பதற்கு மக்கள் ஓட்டு நியாயமாக இந்த தேர்தலை வந்து அவங்க நடத்தி முடிச்சாங்கன்னா, அதைப்படி செஞ்சாங்கன்னா அவங்க ஆட்சியே இந்த வரவே மாட்டாங்க, ஆட்சிக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனா அதையும் மீறி தில்லுமுல்லு செஞ்சு வந்தாங்கன்னா மீண்டும் மக்கள் வந்து களத்துல இறங்கி போராடும் போது தான் நம்மளுடைய உரிமைகளை மீட்டெடுக்க முடியும். அது வாழ்வா சாவா பிரச்சனை மக்களுக்கு இனிமேட்டு வந்துட்டேன்னா அவ்வளவுதான், மக்களுடைய வாழ்க்கையே இன்னைக்கு மோசமா போயிடும். இப்ப இருக்கிறத விட ரொம்ப மோசமா போயிடும்.
அது இந்த தேர்தல் முடிவிலேயே அது தெரிஞ்சிடும். இந்த தேர்தல் முடிவுல சரியான ரிசல்ட் வராம போலியான மோசடியான ஜோடிக்கப்பட்ட ரிசல்ட் எல்லாம் வரும்பொழுது அதற்கு எதிராக மிகப்பெரிய மக்கள் போராட்டங்கள் இந்தியா முழுவதும் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப அந்த போராட்டங்களின் அந்த தாக்கம், அந்த விளைவை தான் வந்து நம்ம பாத்துக்கலாம். அது இனி வரும் காலங்கள்ல வந்து அந்த விளைவுகளை வச்சுதான் நம்ம வந்து மக்கள் வந்து இதை எப்படி ரியாக்ட் பண்றாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
இருக்குங்க civil society மக்கள். இப்போ நீங்க முன்னையாவது நார்த்தில் நம்ம பார்த்தோம், நம்ம மணிப்பூர்லாம் வந்து மாசக்கணக்காக இன்னைக்கு மக்கள் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. விவசாயிகள் வந்து நம்ம வந்து வருஷக்கணக்காக போராட்டம் பண்றாங்க. மக்கள் எழுச்சி வந்து இப்படி ஜனநாயகத்தை நசுக்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக மக்களுடைய எழுச்சி வந்து கண்டிப்பா வரதான் செய்யும். அது எப்பயும் ஒன்று நசுக்கிறப்போ அது பொங்கி வர இவங்களுடைய ஜனநாயகம் மீது நம்பிக்கை இல்லைனால மக்கள் அநேகமா எல்லா பகுதியிலும் பாதிக்கப்பட்டது மக்கள். இன்னைக்கு விலைவாசி உயர்வு இருக்குது, இன்னைக்கு பெட்ரோல் விலை உயர்வு எல்லாத்துலையும் பாதிச்சிருக்காங்க மக்கள், எல்லா விதத்திலும் பாதிச்சிருக்காங்க. இந்த அரசாங்கம் ஒரு ஒரு நன்மை இந்த 10 ஆண்டு காலத்துல நீ மோடியுடைய மக்கள் திட்டங்களே ஒண்ணும் கிடையாது. இன்னைக்கு வந்து அதிகபட்சம் உச்சபட்சமா போனா இது அந்த நாட்டை வந்து ஒரு இந்துத்துவ நாடா உருவாக்குறதுக்கானவங்க தான். இன்னைக்கு ராமர் கோயில் நாங்க கட்டிட்டோம், சாதனை என்னன்னா நாங்க ராமர் கோயில் கட்டிட்டோம், மக்களுக்கு வேலை இருக்கா வேலை இல்லையா வருமானம் இருக்கா அதை பத்திலாம் அவங்க கவலைப்படல. பெரும் முதலாளிகளுக்கும் இந்துத்துவ கொள்கைக்கு தான் இந்த மோடியுடைய 10 ஆண்டு ஆட்சி காலம் வந்து அவங்க கொண்டு வந்த திட்டங்களாகட்டும் வந்து காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்தை ரத்து பண்ணாங்க. ஆனா அவங்களுடைய அஜெண்டா எல்லாத்தையும் இந்த 10 ஆண்டுகள்ல அவங்க நிறைவேற்றிட்டாங்க. ஆனா அதை வந்து நம்ம எப்படி திருப்பி மீட்டு எடுக்க போறோம் அப்படின்றது மக்கள்கிட்ட ஒரு கேள்வியா இருக்குது. அது மக்கள் புரட்சினால்தான் அது நடக்கும், மக்கள் மீண்டு எழுவார்கள் என்பது ஏக்கம் நம்பிக்கை இருக்கு.
தேர்தலில் நிற்கிற கட்சிகள் ஒரு பக்கம், அதாவது மோடிக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி அவங்க செயல்பட்டா கூட இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா அந்த 17C மொத்த வாக்காளருடைய எண்ணிக்கையை அறிவிக்க முடியாதுன்னு தான் சொல்றாங்க. உச்ச நீதிமன்றத்தில் தான் சொல்றாங்க. உச்ச நீதிமன்றம் அவங்க சொல்றதை ஆமோதிச்சாங்க. ஆனா எப்படி வெளியிட்டாங்க? சிவில் சமூக மக்களுடைய போராட்டங்கள், அவர்கள் வெளிப்படுத்துகின்ற செயல்பாடுகள், அதனுடைய விளைவு தான் இதையும் செய்ய முடிஞ்சது. அப்ப அவங்க விலக மாட்டாங்க அப்படின்னா சிவில் சமூக மக்களாகிய நாம தான் களத்துல நின்று போராடணும். சிவில் சமூகங்களுடைய பங்களிப்பு இதுல அதிகமா இருக்குது. இன்னும் செய்வோம், நிறைய செய்வோம்.
தொடர்ச்சியான தேர்தல் சமயத்துல தேர்தல் ஆணையத்தோட செயல்பாடுகள் ரொம்ப மோசமாயிட்டே போயிட்டு இருக்கு. இதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? வரலாற்றை தொட்டு தேர்தல் ஆணையம் இப்படி நடந்துகிட்டே கிடையாது, இப்ப மட்டும் இருக்கிறதே என்ன காரணம்?
தேர்தல் ஆணையம் என்பது ஒரு நியாயமாக நியமிக்கணும். நியாயமாக நியமிக்கணும்னா என்ன பண்ணோம்? எதிர்கட்சி தலைவர், நாட்டினுடைய பிரதமர், இன்னொன்னு வந்து உச்ச நீதிமன்றம், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, இவங்க 3 பேர் சேர்ந்து தான் நியமிக்கணும். ஆனா இந்த சட்டத்தையே மாத்துறாங்க. மாத்தணும் போது அதுக்கேற்ற மாதிரி அவங்க சார்பான ஒரு ஆட்களை கொண்டு வரதுக்கு அவங்க நியமிச்சிருக்காங்க. அவங்க சார்பாக நியமிக்கப்பட்ட ஆள் வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் செயல்படுவாங்க.
ஒரு அன்னாட கட்சி மக்களாகட்டும் இல்ல ஏழ்மை நிலையில இருக்கிற மக்களாகட்டும், இந்த மாதிரி ஒரு தேர்தல் ரிசல்ட் வருது, ஒரு பிஜேபி தில்லுமுல்லு பண்ணுது அப்படின்னும் போது அவங்க அவங்களோட வாழ்க்கையை தானே பார்ப்பாங்க. அவங்க வந்து மக்கள் போராட்டத்தை கலந்துக்கிட்டோ இல்ல அவங்க ஆட்சி மாற்றம் எதிர்பார்க்கலாம். நாம நம்மளுடைய கடமை ஓட்டு செலுத்துறது மட்டும் தான் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா அவங்க எல்லாம் எப்படி போராட்டத்து வரோம்னு நீங்க நம்புறீங்க?
அதாவது ஓட்டு செலுத்துவதோடு உங்களுடைய கடமை முடிஞ்சலைங்க. நாம போட்ட ஓட்டு நம்ம போட்ட நபருக்கு தான், கட்சிக்கு தான் போய் சேர்ந்துருக்குதா, அது வரைக்கும் வந்து மக்களுடைய போராட்டம் என்பது இருக்குது, கடமை என்பது இருக்குது. அப்ப ஓட்டு போட்டோம், அவங்க எண்ணி தீர்ப்பு சொல்றாங்க, நியாயமா சொன்னாங்கன்னா பிரச்சனை கிடையாது. நியாயமா நடந்துக்கல அப்படின்னும் போது ஏன் இவங்களுடைய செயல்பாடு தான் தீர்மானிக்குது. தேர்தல் ஆணையத்தினுடைய அவங்க அறிவிச்ச செயல்பாடுகள் இருக்குது இல்லையா? ஒரு கட்சி எதிர்கட்சி பேசினாங்கன்னா அதை சுட்டி காட்டி தண்டிக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து அதாவது பிரச்சாரம் பண்ண விடாம தடுக்கிறாங்க. ஆனா நாட்டினுடைய பிரதமர் இஸ்லாமியர் மக்களை மீது அவதூறு பேசுறது, ஒரு தமிழக மக்கள் மீது அவதூறு பேசுறது, இப்படி எல்லாம் செஞ்சு இருக்கும்போது தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுது? அப்ப அப்படி தேர்தல் ஆணையம் அப்பட்டமாக ஒருதலை பட்சமாக மோடிக்கு ஆதரவாக நடக்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அப்ப இதோட ஓட்டு போடுறதோட நம்ம கடமை முடிஞ்சு போச்சுன்னு நம்ம நிக்க முடியாது. அப்ப நான் அந்த தேர்தல் ஆணையம் வந்து நேர்மையாக நடந்துக்கணும். நேர்மையாக நடந்துக்கலன்னா அவங்களை கேள்வி கேட்கறது வரைக்கும் மக்களுடைய பணி என்பது இருக்குது, மக்களுக்கான கடமை என்பது இருக்குது.
ரிசல்ட் வந்து மக்கள் சார்பா வந்த ரிசல்ட் வந்து பிஜேபி எதிராக அமையும் போது modi வந்து பதவி விட்டு வரமாட்டேன்னு குற்றச்சாட்டு எப்பயும் எழுந்துட்டு இருக்கு.
நீங்கள் தேர்தலை நியாயமாக நடத்தவில்லை,
ஆமா
ஒரு தேர்தல் கமிஷனும் அதுக்கேற்ற மாதிரி செயல்பட்டா ரிசல்ட்டை மாத்தி அறிவிச்சா நம்ம civil society எல்லாம் எந்த அளவுக்கு போராட்ட வேண்டிய தேவை இருக்குன்னு நினைக்கிறீங்க?
வாக்குகளை ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக திருட பார்க்கிறீர்கள் என்று நேரடியாக குற்றச்சாட்டு வைக்கிறார்.
ஆமா, மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லாம இருக்காங்களா? மக்கள் என்ன பண்றாங்க, ஓட்டு போட்டுதான் தான் கடமை முடிஞ்சிடுச்சுன்றாங்க.
அதுக்கு பிறகுதான் உச்ச நீதிமன்றத்துல இந்த form 17C முடியாதுன்னு ராத்திரியோட ராத்திரியா நீதிமன்றத்தை எடுத்துட்டாங்க.
இப்ப தெரியல. இப்ப 1 கோடி ஓட்டு டிஃப்ரெண்ட் ஆகுது. அந்த 1 கோடியை பாத்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சம் போட்டா கூட 100 தொகுதிக்கு 1 லட்சம் போட்டா வின்னிங் போடும். இப்ப மக்கள் என்ன ஓட்டு போட்டதோட தான் கடமை முடிஞ்சது இல்ல, ஃபாலோ பண்ணும்.
கோர்ட்ல என்ன சொன்னாங்க? இதுக்கு எங்களுக்கு இப்ப கால அவகாசம் இல்லைன்னு சொன்னாங்க.
இந்த நாடு எப்படி இருக்கு, ஏற்கனவே போடுற சதவீதமே 60% தான் ஓட்டு போட்டுக்கிறான்.
ஆனா ராத்திரியோட ராத்திரியா போனாங்க. எவ்வளவு
அப்ப அவங்களையும் அதை அவமானப்படுத்துற மாதிரி ஆகுது.
முந்தா நாள் வாரணாசியில
நம்ம மக்கள் மதிச்சு நடத்தும் போது அரசாங்கம் வந்து வெளிப்படைத்தன்மை இருக்கணும்.
இந்து மகாசபையினுடைய பொதுச் செயலாளர் அவர் ஊடகங்களுக்கு ஒரு பேட்டி கொடுக்கிறார்.
சட்டம் எல்லாருக்கும் பொதுவானது. அது ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி எதிர்கட்சியா இருந்தாலும் எல்லாம் இந்தியாவோட அரசியல் சட்டம் எல்லாருக்கும் பொதுவானதுதான். ஆனா ஆளுங்கட்சி அதை கொஞ்சம் கூட மதிக்கவே மாட்டேங்குது.
அதுல அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, நேர்மையான தேர்தல்.
சட்டத்தை போட்டு தான் காலில் மிதிக்குது. அதை கண்டிச்சு இந்த ஆர்ப்பாட்டத்தை கலந்துக்கிறோம்.